Hello friends, welcome to RaYaRa's சமையல்.
நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ரெண்டு விதமான கார்ன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஈவினிங் ஸ்நாக்கு அட்டகாசமாக இருக்கும். Spicy and pepper corn recipe. வாங்க பார்த்துடலாம்.
ஸ்வீட் கார்ன் வச்சு ஒரு ஸ்நாக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். காஃபியோடு சாப்பிட்டிங்கன்னா ஈவினிங் ஸ்நாக்கு அட்டகாசமாக இருக்கும். உங்களுக்கு எது மாதிரி பிடிக்கும் அப்படின்னு சொல்லுங்கள். பெப்பர் வச்சா இல்லை நல்லா காரமாக சாப்பிட்ற பிடிக்குமா அப்படின்னு சொல்லுங்கள். நான் வந்து ரெண்டு விதமாக பண்ண போகிறேன். அதுக்கு வந்து நான் ஸ்ப்ளிட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து நான் பெப்பர் வச்சும் இதில் வந்து நான் ஸ்பைசியாகவும் பண்ண போகிறேன். அதுக்கு ஒரு லெமன் ஸ்க்யூஸ் பண்ணிக்கோங்க, ஹாஃப் லெமன் போதும். இப்போது இந்த மாதிரி ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அந்த பேனில் நான் பட்டர் ஆட் பண்ணிக்கிறேன். அது கூடவே கார்ன் நம்ம உதிர்த்து வச்சுருக்கோம் இல்லையா, நான் அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். அது கூடவே தேவைக்கு நான் பெப்பர் ஆட் பண்ணிக்கிறேன். சால்ட்டு கொஞ்சமாக. ஃபஸ்ட்டு நீங்கள் கார்னில் சால்ட்டு போட்டு வேக வைக்கல அப்படின்னா இப்போ நீங்கள் சால்ட்டு தேவைக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. லெமனையும் ஸ்க்யூஸ் பண்ணிடுறேன். ஜென்டலாக இப்படி மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம வெளியிலலாம் சாப்பிட்ருப்போம் இல்லையா, கப் கார்ன்ட்டு ஃபிஃப்டீன் ருபீஸ்லேருந்து இப்போ தேர்ட்டி ருபீஸ் வரைக்குமே வந்துருச்சு. நீங்கள் மயிலாப்பூர் மந்தவெளி ஏரியா அப்படின்லாம் இருக்கீங்கன்னா அது கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஃபஸ்ட்டு சங்கீதாவில் வந்து ஃபேமஸாக இருந்துச்சு, ஃபிஃப்டீன் ருபீஸில் ஆரம்பித்தாங்க. இப்போ வந்து தேர்ட்டி ருபீஸ் ஆயிடுச்சு. ஸோ இது வீட்லேயே நம்மளே பண்ணால் கார்ன் மட்டும்தான் வாங்கணும். ஸோ கார்ன் வாங்கிட்டு நம்ம வீட்லேயே தேவைக்கு பண்ணிக்கிட்டா ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு வாட்டி. இப்போது அதே பேனில் நான் இன்னும் கொஞ்சம் பட்டர் ஆட் பண்ணிவிட்டு இன்னொரு செட் ஆஃப் கார்ன் நான் ஆட் பண்ணிக்கிறேன்.
நம்மளோட பெப்பர் கார்ன் ரெடி ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து இப்போ நம்ம ஸ்பைசி கார்ன் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம்.
இதை நம்ம வந்து ஸ்பைஸியாக பண்ண போகிறோம். தேவைக்கு நான் ரெட் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. சால்ட்டு தேவைக்கு லைட்டாக லெமன் ஸ்க்யூஸ் பண்ணி விடுங்க. இப்போ இதை லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் டச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ரெசிபிஸ் உங்கள் நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும். யாருக்கெல்லாம் இந்த கார்ன் ரொம்ப பிடிக்கும், எது மாதிரி சாப்பிட்டா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், பெப்பரா இல்லை சில்லியான்னு சொல்லுங்கள். இப்போ நான் இதை வந்து பிளேட்டுக்கு ஷிஃப்ட் பண்ணிடுறேன், சர்விங் பிளேட்டுக்கு. லாஸ்ட்டாக நம்ம லெமன் ஸ்க்யூஸ் பண்ணாலும் ரொம்ப டேங்கினஸாக சூப்பராக இருக்கும். எனக்கு லாஸ்ட்டாக லெமன் ஸ்க்யூஸ் பண்ணுறது தான் ரொம்ப பிடிக்கும்.
இங்கே பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இதோட ஃபைனல் அவுட்புட். ஸ்வீட் கார்ன் வச்சு நம்ம எவ்வளோ ஈஸியாக ரெண்டு விதமாக பண்ணிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்களா? இந்த வின்டர் டைமுக்கு நல்லா சுட சுட காஃபியோட ஸ்வீட் கார்ன் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ஈவினிங் ஸ்நாக்கு அட்டகாசமாக இருக்கும். இதை எல்லோரும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. மறக்காமல் RaYaRa's Vlog-ஐ ஃபாலோ பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Tata, bye friends, thanks for வாட்சிங்.